Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதம் தற்போது இரண்டாவது மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதம் சூரியன் வந்து ரிஷப ராசியில் பயணம் செய்வார். மேலும் இது ரிஷப மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோ மூலம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஜோதிடத்தின் மேலே பலருக்கும் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மேலே எல்லாருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு முழு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவன் தாங்க சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் வைகாசி மாத ராசி பலனில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்குங்க. மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தினை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தோர்களுடைய உடலில் சர்க்கரை அளவினை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வயது மூத்தோர்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல கல்வி அல்லது வேலை சார்ந்து வெளிநாடு செல்ல முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இது ஒரு உகந்த காலகட்டமாக கண்டிப்பா இருக்குங்க. அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க வெளிநாடு செல்வதற்கான ஒரு சிறப்பான மாதமா இந்த வைகாசி மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு இருக்கும் தீரா கடன்களை நீங்கள் உங்களுடைய தந்தை அல்லது உடன் பிறப்புகளின் உதவியோடு கண்டிப்பா அடைத்திடுவீங்க. அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஏதாவது சிறு கடன் பிரச்சனைகள் இருக்கலாங்க. உங்களுடைய தீரா கடன்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்கள் கண்டிப்பா அந்த கடனை அடைக்க உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாங்க.
உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. அதாவது மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செய்யும் தொழிலை அடுத்து புதிதாக வேறு ஒரு தொழிலை கண்டிப்பாக துவங்குவீங்க. அதாவது இப்போ ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஏதாவது ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து இட அமர்வு செய்துள்ளார். அதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் கூட்டணியால் நீங்கள் பேசும்போது காரசாரமாகவே கண்டிப்பா நீங்க பேசுவீங்க. அதாவது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமாகவே கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கண்டிப்பா காயப்படுத்தும். அதனால பேசும்போது கொஞ்சம் நிதானமா பார்த்து பேசுவது மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய உறவுகளை இழக்கும் நிலைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் தள்ளும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டு பேசிட்டீங்கன்னா அது உங்களுடைய உறவுகளை இழக்கும் நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல சிறிது தேன் தடவிய வார்த்தைகளை பயன்படுத்துதல் ரொம்பவே நல்லதுங்க. ஸோ பேசும்போது மிதுன ராசி நேயர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசிடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது பயணங்கள் ஏற்படுங்க. இந்த பயணங்கள் ஒரு நல்ல பயணமாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வருமானமும் சிறப்பாக இருப்பதை போல மற்றொரு புறம் செலவுகளும் ஏற்படுங்க. அதாவது உங்களுக்கு வருமானமும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானமா மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. என்னதான் வருமானம் வந்தாலும் அதுக்கேற்ற செலவுகளும் அதுக்கு ஈக்குவலாக வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால நீங்க கொஞ்சம் சேமித்து வைப்பது கொஞ்சம் கடினமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாங்க. வண்டி வாகனங்கள் மாற்றுதல், வீடு சார்ந்த ஆடம்பரமான செலவுகள் செய்தல் என பல செலவுகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி பல விஷய செலவுகள் மிதுன ராசி நேயர்களுக்கு அதிகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய அனுகூலமான விஷயங்கள் அதே போல உங்க வாழ்க்கையில நடைபெறும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி சார்ந்து செய்யும் முயற்சிகள் நேர்மறையான முடிவுகளை கொடுப்பதாய் கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல எதிர்பார்த்த கல்வி சார்ந்த கடன் உதவிகள் எளிதில் உங்களுக்கு கிடைச்சிடுங்க.
வீடு மனை சார்ந்த அதிக முதலீடுகளை மிதுன ராசி நேயர்கள் செய்வீங்க. அதே போல பொருளாதார ஏற்றம் என்று பார்க்கையில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய கையில் இருக்கும் பணமானது கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில், அதாவது இந்த வைகாசி மாதத்தில் இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வைகாசி மாத ராசி பலன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் நிகழுங்க. அதிலும் இந்த வைகாசி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல செலவுகள், உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சிறு பிரச்சனைகள், இந்த மாதிரி சிறு சிறு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வைகாசி மாதம் நிகழப்போகுது. அதனால மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த வைகாசி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பண ரீதியா எந்த வித பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில வராதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பணம் இந்த மாதம் கண்டிப்பா இரட்டிப்பா அதிகரித்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் பண வரவு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இந்த மாதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செலவு செய்யும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செலவு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கலாங்க. நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய பணம் கூட இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் வந்து ராமன் கோவில் சென்று ராமனை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ராமனை வழிபடுறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஆகச்சிறந்த மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் ராமனை வழிபடும் போது மனதார உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சொல்லி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மன நிம்மதியோடு நீங்கள் ராமனை வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லலாங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு கடவுள் வழிபாடும் மிதுன ராசி நேயர்கள் செய்யாமல் இருப்பது நல்லதுங்க.
எந்த கடவுளை வழிபட்டாலும் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் கண்டிப்பாக வழிபடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல விஷயங்களை, அதாவது பல ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய ஆசைகள் பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ராமன் கோவிலுக்கு சென்று ராமனை மனதார வழிபாடு செய்திடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் வைகாசி மாத ராசி பலனில் மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.